ஆரம்பிக்கலாமா? நாகபதினியா நாகப்பதினியா, இந்த இரண்டு ஜாதி எந்த ஜாதி முரட்டு ஜாதி என்று பார்த்து விடுவோம். தொடங்கட்டும் போட்டி.
மாசம் இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து சம்பளம் வர்றதுக்குள்ள பட்ஜெட் இடிக்கும். அதே கிராமம்னா நாலு முருங்கைக்கீரை உருவி போட்டு தண்ணி சாறு வச்சு நீ சாப்பிட்டுறலாம். ஆனா அந்த டவுன்ல நீங்க செய்ய முடியுமா?
சில சமயம் சண்டைக்கு காரணமே அவங்களா தான் சார் இருக்காங்க.
நீங்க தான் உங்க கணவனை தான் குண்டாடியில முடிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க இல்ல? டவுன் மாப்பிளைய மட்டும் ஏன் முடிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? கிராமத்து மாப்பிளையும் முடிஞ்சீங்க. உங்க அம்மா
விட மாட்டீங்களே.
அப்ப எங்களை மாமியாரே டோட்டலா வேணான்றீங்க. நகரத்து மாமியார் மட்டும் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்களா?
அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன ஏதுன்னு கேட்கல. இப்போ வேற ஜாதி அனுமதிப்பாங்களான்னு. இப்போ அவ ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
ஓப்பனா என்னோட கேஸ்ட் சொல்றேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி சிஏ பண்ணுவாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல, நக்கல்.
பொண்ணு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஓகேயா?
வீட்டுக்காரர் கேட்கணும்.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம் பையன்.
என்ன முதல்ல மட்டும் வீட்டுக்கார கேட்கல?
Okay sir.
இல்ல முதல்ல இந்த ஸ்பீடு இப்ப இல்லையேன்னு கேட்க.
என்ன நான் சொல்றேன் தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
நீங்க அந்த இடத்தில் இருக்கிற ஒருவரின் மனநிலையிலிருந்து அதை பார்க்கணும்.
ஆமாங்க.
ஒரு சொல்லிட்டு நம்ம தப்பு செஞ்சுட்டோமோன்னு வருது, கஷ்டமா இருக்கு.
மக்கள் நீ ஊருக்கு வாயா, உன்னை வகுந்துட்டா மறுவேளை.
ஒரு பொண்ணை ஏமாத்துற மாதிரி ஒரு ஃபீல் பகிரமா அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
நான் ஒரு பட்டியலினத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளவு பேர்? யாவது மனசு குறுகுறுத்து போய் அந்த அம்மா முகமே வாடி போச்சு. எனக்கே அவ்வளோ தான் அவ்வளோ சங்கடமா இருக்கு. ஒருத்தர் கூட கை தூக்கலையே.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஒருத்தர் தூக்கல.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
கிராமத்தில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் ஒரு பக்கம், அவங்களுக்கு ஆண் பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் கிராமத்து பையனை கல்யாணம் பண்ணிக்க விரும்பல இல்ல தானே? பல காரணங்கள் இருக்கலாம். சூழல் இருக்கலாம், பையனா இருக்கலாம், இல்ல மாமியாராவே இருக்கலாம். இங்க இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன் கிராமத்துல கல்யாணம் பண்ணிக்க நீங்க விரும்பல?
ஆறுமுகம் அலாட்டா இருந்துகிட்டு விளையாட்ட ஆரம்பிக்கும்.
கிராமத்துல இப்ப நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஃபாரின் போய் செட்டில்ட் ஆயிட்டு அப்புறம் தான் மேரேஜ் பண்ணிப்பாங்க. மோஸ்ட்லி ஏஜ்டான பசங்களாம் இருப்பாங்க சார்.
இந்த வெறு பேத்துற வேலை வேணாம், போடா.
அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அலைன்ஸ் பாக்குற எல்லாருமே எனக்கு வந்து twenty three, twenty eight, twenty nine, thirty அந்த ஏஜ் தான் இருப்பேன் எனக்கு.
என்ன ஏஜ் இருந்தா, எந்த ஏஜ்ல மாப்பிள்ளை இருந்தா நல்லது உங்களுக்கு?
டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் இருந்தா எனக்கு ஓகே.
ஓகே, ஒரு இருபத்தி ஒன்பது
எனக்கு வேணும்.
மிஸ்டர் கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
இங்கேயுமே சென்னையில நல்லா படிச்சு யூஜி பிஜி எல்லாம் முடிச்சு ஒரு டிஎல் ஆகிறப்ப முப்பத்தி ரெண்டு வயசாயிரும்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
சிட்டில வந்து அதை மெயின்டைன் பண்ணுவாங்க சார்.
என்ன மெயின்டைன் பண்ணுவாங்க? வயசு எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? லுக்க தான் மெயின்டைன் பண்ணலாம்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
லுக்கு தான் மேட்ரா, வயசு மேட்ரா? எனக்கு அது புரியணும்.
ரெண்டுமே தான் சார்.
காலங்காத்தால லந்து பண்றதுக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனா?
நான் கிராமத்து பொண்ணு, அதனால நான் நகரத்துக்கு போகணும் அப்படின்னு விரும்புறனால நகரத்து பையன்.
அதாவது நகரத்து பையன் வேணுமா, நகரம் வேணுமா உங்களுக்கு?
நகரமும் வேணும், நகரத்து பையனும் வேணும்.
கிராமத்துல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா முதல்ல வர்ற பயம் என்ன?
சின்ன வயசுல இருந்தே நான் வெயில்ல எல்லாரும், நானு எங்க அம்மா எங்க அக்கா எல்லாருமே வெயில்ல வேலை செஞ்சிருக்கோம். அதனால வெயில்ல வெயில்ல வேலை செய்ய முடியாது.
என்ன கொடுமை சார்.
சென்னையில வெயில் அடிக்குமா? இது நம்ம கிராமம் வெயிலுங்கிறீங்க.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
எந்த ஊருமா அப்படி வெயில் அடிக்கிற ஊர் எனக்கு சொல்லுங்க.
சேலம்.
நான் இதை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன் தரேன். ஏற்காடு, ஊட்டி இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிளைமேட் எப்போதுமே நல்லா இருக்கும்.
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
எனக்கு வந்து இந்த கிராமத்து பையனோட அம்மாவை பார்த்தாதாங்க சார் பயம்.
ஏதோ சொல்லணும்னு தோணுது இல்ல, சொல்லு.
ஒண்ணு இல்ல சார்.
இல்ல பரவாயில்ல, நுனி நாக்கு வரைக்கும் வந்துருச்சு, சொல்லணும்னு தோணுது சொல்லு.
இல்ல அது என்னோட இருக்கட்டும் சார்.
இல்ல பரவாயில்ல சொல்லுப்பா.
பண்ணிட்டு வர மருமகள் வந்து படிக்க வைக்கிறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து தான் கூட்டிட்டு வராங்க.
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க? நீங்க தான்.
ஆனா அந்த வாக்குறுதியை காப்பாத்துறது இல்ல.
ஓகே.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
சார், இப்போ மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டா பசங்க ஃப்ரெண்டா இருந்தா கூட்டிட்டு வரக்கூடாது.
சம்பந்தி, அந்த பொண்ணு சொல்றது கரெக்ட் தானே?
மோஸ்ட்லி எல்லா வில்லேஜ்ல வில்லேஜ் சைடுமே இருக்குல்ல சார்.
இப்ப நகரத்து பையன் என்ன பண்ணுவாப்ல, வா எல்லாரும் கூட்டிட்டு வாங்க அப்படிம்பாப்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
நீங்க ஒருத்தர கல்யாணம் பண்றீங்க, ஒருத்தருடைய பெண் தோழிகள் நிறைய பேர் தன்னுடைய நம்ம வீட்டுக்கு கூட்டு வர்றாரு, நீங்க என்ன சொல்லுவீங்க?
என்ன வார்த்தை சொல்லிவிட்டேன்?
நான் அக்செப்ட் பண்ணிப்பேன் சார். எனக்கும் பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறதுல தப்பு இல்லல்ல சார்.
இந்த பொண்ணு சொல்றது பொய், உண்மை இல்லைங்கிறவங்க கை தூக்குங்க. நல்லா கை தூக்குங்க. நீ மட்டும் கை தூக்கல, நீயும் தூக்கிடு.
மாமியாரால மட்டும்தான்.
மாமியார் தான்
சார். அவங்க வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் போடுவாங்க. நம்ம வந்து பாரம்பரியமா வாழ்ந்துட்டு இருக்கோம், சோ நீங்களும் அந்த மாதிரி தான் இருக்கணும்.
செம்ம காமெடி இல்ல
சார். இப்ப பையன் வெல் செட்டில்டா இருக்கணுங்கிறாங்க. ஒரு பையன் டிகிரி முடிக்கவே இருபத்தி மூணு வயசு ஆயிடுது. ஐடி ஃபீல்ட்ல வேலைக்கு போனாலே ஸ்டார்டிங் இருபத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை வெட்டிக்கு போறதுக்கே இருபத்தஞ்சு வயசு ஆயிடுது. ஒரு
எப்படி இவ்வளவு விவரமா பேசுறேன்?
இதுங்க கேக்குறதெல்லாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் கேக்குதுங்க சார்.
நானும் நானும் என்னோட ஹஸ்பண்டும் சேர்ந்து நாங்க சமாளிச்சுப்போம்.
நீங்க கேக்குற டிமாண்டை மீட் அவுட் பண்றதுனால அவனுக்கு இருபத்தொன்பது வயசு மினிமம் ஆயிரும்.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
எல்லாம் ரெடியா இருப்பீங்க. யார் யாருக்கு என்னென்ன பதில் சொல்ல விரும்புறீங்களோ சொல்லலாம்.
ஆரம்பிக்கலாமா?
எனக்கு ஏஜ் முக்கியம். கஷ்டத்தை ஏத்துக்க நான் ரெடி சார், அவ்வளவுதான்.
சார் அவங்க கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏத்துக்கணும்னு நினைக்கிறாங்க சார். அப்படிங்கும் போது நாங்க வழி விட்டுறோம் சார்.
இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் மிஸ்டர் சபரிமுத்து.
நாங்க வந்து தங்கமா நல்ல திடமான ஆரோக்கியமான மாசம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிக்கிற பசங்களை கிராமத்துல வச்சிருக்கோம் சார்.
இது எப்படி
கலக்கிட்டல.
இது வந்து இருக்கிற வயசு தான் முக்கியம், அவுட்லுக் தான் முக்கியம். இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறதா இருந்தா கஷ்டப்பட்டுக்கம்மா.
நீ இப்ப பேசிக்கிட்டு இல்ல பேச்சு, அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா.
நடந்திருக்கு கிராமத்துல, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேளுங்க.
கிராமத்து பசங்களை கல்யாணம் பண்ணும்போது பிரசவம் அப்படின்னு ஒண்ணு வருது அப்படின்னா நிறைய சப்போர்ட் கிடைக்கும் சார்.
ஆனா இப்ப கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆயிருக்காச்சு, விசேஷம் உண்டான்னு கேட்டு கேட்டு நம்மள குத்தி குத்தியே அவங்க வந்து நம்மள நோகடிச்சிருவாங்க.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட?
ஆரோக்கியமான பெண் அப்படின்ற போது விசேஷம் கேட்க தேவை உலகத்துல எல்லாருமே.
ஆரோக்கியமான பெண்ணுனா கருத்தரிக்கணுங்கிற மாதிரி ஒரு லைன் சொல்றீங்க. இப்ப இப்ப ஆரோக்கியமான பையன் என் பையன் குவாலிஃபைடா தான் இருக்கான், ஆரோக்கியமானவனாகத்தான் இருக்கிறான், குறை என்று ஒன்று இருந்தால் அது உன்னிடம் தான் இருக்கும் அப்படின்னு எப்படி முடிவுக்கு வரீங்க?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா.
ஸ்டில் நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை கிராமத்தில்?
கேக்குறாருல சொல்லுப்பா.
கிராமத்துல வந்து பொண்ணு வேற ஜாதி வேற சமூகமா இருந்தாலும் ஓகே அப்படின்ற மனநிலைமைக்கு இன்னும் போல.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன ஏதுன்னு கேக் இப்போ அவ ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
சொம்பு தண்ணியை விட உன் சொல்லு ஜில்லுன்னு இருக்கு செல்ல.
சரி, நான் ஓப்பனா என்னோட கேஸ்ட் சொல்றேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி. எஸ்சிஏனா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க.
So sad.
பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க, இப்போ உங்களுக்கு ஓகேயா?
Okay sir.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
இல்ல முதல்ல இந்த ஸ்பீடு இப்ப இல்லையேன்னு கேக்குறேன்.
வீட்டுக்காரர் கேட்கணும் சார்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஏன் அந்த இடத்தில் இருக்கிற ஒருவரின் மனநிலையிலிருந்து அதை பார்க்கணும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
இப்ப நான் பட்டியலினத்தை சேர்ந்த பொண்ணு இந்த பொண்ணு சொன்ன உடனே நான் வீட்டுக்காரரை கேட்கிறேன், இது என்ன மனப்போக்கு? இப்படியான ஒரு மனப்போக்கு இருக்கிற இடத்துல நவீன பெண் எப்படி வந்து வாழ்வா?
சூப்பர்.
இந்த பொண்ணை மருமகளாக்கிக்கணும்லாம் தோணிருச்சு, என்ன பிடிச்சிருக்கு, இப்ப எது உங்களை தடுத்துருச்சு?
சொல்லு தெரியல சார்.
தெரியல.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
இவங்களோட ரியாக்ஷனுக்கு உங்க பதில் என்ன?
அது அவங்களோட ஒப்பீனியன், அவ்வளவுதான். இது எனக்கு புதுசு கிடையாது.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா?
இதை வந்து நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம்.
ஒண்ணுமே தெரியலையே.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.